இந்த தியரிகள் எல்லாவற்றையும் விஞ்சி நிற்கக்கூடியது இந்த ஜக்காத். அவருக்காக நானே பதில் சொன்ன நினைக்காதீங்க. அந்த ஜக்காத்து 2.5 1 கோடி ரூபாய் இருந்துச்சுன்னா ஏறத்தாழ ஒரு 2.5 லட்சம். இப்படி நாம் ஈட்டக்கூடிய பொருளை இந்த ஜக்காத்தை சரியாக செய்து வந்தோமானால் இன்று வறுமையின் பிடியில் இஸ்லாமியர்கள் இருக்க மாட்டார்கள், இருக்கிறார்களே ஏன்? இது ஒரு கேள்வி. இரண்டாவது, இதை அனைவரும் ஏன் பின்பற்றக்கூடாது? மகாத்மா காந்தி அற்புதமாக சொன்னார். அவர் பெரிய பணக்காரர் என்று சொன்னால் அந்த பணத்தை வைத்துக் கொண்டு அவர் மட்டுமே இன்பம் துய்ப்பது அல்ல, அவர் ஒரு அறங்காவலர். இறைவன் அந்த செல்வத்தை உனக்கு கொடுத்து உன் மூலம் ஏழைகளுக்கு தா என்பது போல அந்த அறங்காவலராக செயல்பட வேண்டும் என்று மகாத்மா காந்தி அவர்கள் சொல்வார்கள். அதே போல ஏன் எல்லோருமே பின்பற்றலாமே, இஸ்லாமியர்கள் மட்டும்தானே, நாமளும் பின்பற்றலாமே. முதல்ல நீங்க பின்பற்றலான்னு என்ன கேட்பீங்க, எனக்கு தெரியும். இருந்தாலும் இந்த நேரத்தில் ஒரு தகவல் சொல்லிக்கிறேன். நான் பள்ளப்பட்டி மேல்நிலைப் பள்ளிக்கு ஆசிரியராக வந்ததற்கு பிறகு, இந்த நூல்களை படித்ததற்கு பிறகு 12 மாத சம்பளத்தில் ஒரு மாத சம்பளத்தை நான் ஏழைகளுக்காக செய்து வருகின்றேன். இன்னும் பென்ஷன் வாங்கி கொண்டிருக்கிறேன். ஒரு மாத பென்ஷனை நான் ஏழைகளுக்கு இன்னமும் கொடுத்து கொண்டிருக்கிறேன். என்னுடைய சம்பளம் வருமானம் 11 மாசத்துக்கு மட்டும்தான். இதை நான் ஏன் சொல்லிக்கிறேன்னா, இதை எல்லோரும் நீங்கள் பின்பற்றினால் இன்னும் இந்த சமுதாயத்தில் வறுமை இருக்காது, வாட்டம் இருக்காது, வசந்தம் வந்து விடுமே. IFTக்கு நாம் நன்றி சொல்ல கடமைப்பட்டவர்கள் ஆவோமே. எனவே இந்த நிலையை, வறுமை இன்னும் இருக்கிறதே, இது தீருமா? இந்த நிலை போக்க தாங்கள் கூறும் அறிவுரை என்ன என்பதை விரும்பி கேட்டுக்கொண்டு அமைகிறேன்.
தமிழையா கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் மிக அற்புதமாக இந்த தான தர்மத்தை பற்றி நம்மிடத்திலே சொன்னார்கள். அவர் சொல் வீரர் அல்ல, செயல் வீரர். இஸ்லாம் 40இல் ஒரு பகுதியைத்தான் தானமாக கொடுக்க வேண்டும் என்று சொல்லுகிறது. இவர் 12இல் ஒரு பகுதியை தானமாக கொடுத்து வருகிறார். ஆக அந்த அளவுக்கு செயல் வீரரான அவருடைய கருத்துக்கள் அவருடைய உள்ளத்திலிருந்து வந்த கருத்துக்கள். இதை வெறும் புகழுக்காக இங்கே அவர் சொல்லவில்லை. அவருடைய உதாரணத்தை நாம் அனைவரும் பின்பற்ற வேண்டும். நம்முடைய செல்வத்திலே மற்றவர்களுக்கு பங்கு இருக்கிறது என்பதை நாம் அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். ஐயா அவர்கள் கேட்கிற கேள்வி, ஜக்காத்தின் மூலமாக வறுமை அகலும் என்று சொல்லுகிறார்கள், ஆனால் வறுமை அகலவில்லையே, என்ன காரணம் என்று ஒரு கேள்வி கேட்கிறார்.
குர்ஆனிலே ஒரு வசனம் இருக்கிறது, செல்வம் சுழன்று கொண்டே இருக்க வேண்டும் என்று ஒரு வசனம் இருக்கிறது. செல்வம் சுழன்று கொண்டே இருக்க வேண்டும். கைலா யகூன தூனத்தன் பைனல் அனியாய் மின்கும். செல்வம் உங்களுடைய செல்வந்தர்களுக்கு மத்தியிலே சுற்றி கொண்டிருக்க வேண்டாம், செல்வந்தர்களுக்கு மத்தியிலேயே செல்வம் சுற்றி கொண்டிருக்க வேண்டாம், அது சுழன்று வரட்டும் என்று குர்ஆனில் ஒரு வசனம் இருக்கிறது. இன்னொரு வசனம் சொல்லுகிறது, உங்களுடைய செல்வத்தில் ஏழைகளுக்கும் வாய் திறந்து கேளாதவர்களுக்கும் உரிமை இருக்கிறது என்று. கேட்கிறவனுக்கும் கேட்காதவனுக்கும் உரிமை இருக்கு. அது அவன் உரிமை ஒன்றை கலந்துருக்கு. இந்த 2.5% இருக்க அது உன்னுடைய சொத்து அல்ல, அது அவன் சொத்து உங்ககிட்ட இருக்குன்னு அர்த்தம். ஆக இந்த இருப்பவர்கள் இல்லாதவர்களுக்கு கொடுக்க ஆரம்பித்து விட்டாலே வறுமை மறைந்துவிடும். சமீபத்தில் நீங்கள் படித்திருப்பீர்கள், உலகத்தினுடைய மிகப்பெரிய பணக்காரர் பஃபெட் என்பவர் தன்னுடைய முழு செல்வத்தையும் தானமாக கொடுத்து விட்டார். பில்கேட்ஸ் ஃபவுண்டேஷனுக்கு தானமாக கொடுத்து விட்டார். அவருடைய செல்வத்தினுடைய அளவு என்ன தெரியுமா? இந்திய அரசாங்கம் ஒரு ஆண்டுக்கு போடுகிற பட்ஜெட்டினுடைய அளவு. இந்திய அரசாங்கம் ஒரு ஆண்டுக்கு போடுகிற, மத்திய அரசு போடுகிற பட்ஜெட்டின் அளவுக்கான அவருடைய முழு வருமானத்தையும் தானமாக கொடுத்திருக்கிறார். ஆக இப்படி பல தனவந்தர்கள் ஆங்காங்கே ட்ரஸ்ட்டுகளை ஏற்படுத்தி சேவை செய்கின்ற காரணத்தினாலே தான் ஓரளவுக்காக இந்த உலகம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஒரு காலத்தில் கல்விக்காக இப்படி பல தானம் பலர் செய்தார்கள். சொத்துக்களை விற்று கல்வியை வளர்த்தார்கள். இப்போது கல்வியை விற்று சொத்துக்களை வளர்த்துக் கொண்டிருக்கிறார்கள் இல்லையா? இதான் நடந்து கொண்டிருப்பது இப்போ. ஆக இந்த தர்ம சிந்தனை சமுதாயத்தில் அதிகமாக ஆகிற போது இந்த வறுமை குறைவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆகவேதான் இஸ்லாம் வணக்கங்களோடு, உடல் சார்ந்த வணக்கங்களோடு முடித்துக் கொள்ளாமல் பொருள் சார்ந்த வணக்கத்தை சொல்கிறது. உடல் வழி வணக்கம், பொருள் வழி வணக்கம் ரெண்டுமே இஸ்லாத்தில் உண்டு. இறைவன் உனக்கு உடம்பை தந்தான், உடம்பை கொண்டு வணங்கு. இறைவன் உனக்கு பொருளை தந்தான், பொருளை கொண்டு வணங்கு. ஆகவே பொருளின் மூலமாக நீ தியானம் செய்ய வேண்டும், தர்மம் செய்ய வேண்டும் என்பதை இஸ்லாம் ஒரு முறையாக வகுத்திருக்கிறது. இப்போ ஏன் குறையலன்னு ஐயா கேட்குறாங்க. பல பேர் கொடுக்கறது இல்லாதான் காரணம், வேற ஒன்று. முதலாவது காரணம் அது, முதலாவது காரணம் அது கொடுக்கறது இல்லை. தொழுகைக்கு எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறானோ அதே முக்கியத்துவம் ஜக்காத்துக்கு கொடுக்கறது இல்லை. தொழாட்டா குற்ற உணர்வு, அந்த குற்ற உணர்வு ஜக்காத்து கொடுக்காட்டா இருக்கிறது இல்லை, அந்த உணர்வு கிடையாது. தொழலையே அப்படின்னு கவலைப்படுறான், ஜக்காத்து கொடுக்கலன்னு கவலைப்படுறானா எவனாவது? எவனாவது கவலைப்படுறானா? தொழுகையில் ரொம்ப கவனமாக இருக்கான், கட்டாயமாக ஆக்கப்படாத தொழுகைகளை கூட தொழுகிறான், கட்டாயமாக ஆக்கப்படாத உபரி தொழுகைகளை கூட தொழுகிறான். ஆனால் கட்டாயமான ஜக்காத்தை கொடுப்பதில்லை, கட்டாயமான ஜக்காத்தை கொடுப்பதில்லை. இஸ்லாத்தை பொறுத்தவரையில தொழுகையும் ஜக்காத்தும் ரெண்டும் ஒன்றாகத்தான் இணைத்து சொல்லப்படுகிறது. குர்ஆன்ல பார்த்தீங்கன்னு சொன்னா வாக்கிமுஸ் ஸலா வ ஆத்து ஜக்கா, நீங்கள் தொழுகையை நிலைநிறுத்துங்கள், நீங்கள் ஜக்காத்து கொடுங்கள். ரெண்டா பிரிச்சு பார்க்கறது இல்லை.
நபிகள் நாயகம் காலத்துக்கு பின்னாலே ஒரு கூட்டம் வந்தது. அபூபக்கர் அவருடைய ஆட்சி காலத்திலே, நாங்கள் தொழுவோம் ஆனால் ஜக்காத்து கொடுக்க மாட்டோம் என்று ஒரு கூட்டம் சொல்லியது. அவர் சொன்னார், ஜக்காத்து தொகையாக ஒரு ஒட்டகத்தின் மூக்கணாங்கயிறு அளவுக்கு பணம் வர வேண்டியது இருந்தாலும் நான் போர் தொடுத்தே தீருவேன் என்று சொன்னார். ஆக இஸ்லாத்தில் ரெண்டுக்கும் இடையில எந்த வித்தியாசமும் கிடையாது. தொழுகைக்கும் ஜக்காத்துக்கும் இடையில எந்த வித்தியாசமும் கிடையாது. ஆக இருக்கக்கூடிய முஸ்லிம்களை நான் கேட்டுக்கொள்கிறேன், இதோ ரமலான் மாதம் வருகிறது, கணக்கு பாருங்கள், எல்லாம் துல்லியமாக கணக்கு பாருங்கள். எவ்வளோ வருமானம், உங்களுடைய பொருள் கமாடிட்டி, உங்களுடைய வியாபார பொருள் எவ்வளோ இருக்குது, நகை எவ்வளோ இருக்குது, பேங்கில் எவ்வளோ இருக்குது, ஷேரில் எவ்வளோ இருக்குது, எல்லாம் துல்லியமாக கணக்கு பார்த்து ஒரு லிஸ்ட்டு போட்டு இந்த வருஷத்துக்கான ஜக்காத் தொகை இவ்வளவு என்று கணக்கிட்டு செய்து விடுங்கள். எப்படி தொழுகையில் கவனமாக இருக்கீங்களோ அதே கவனத்தில் இதில் இருங்க. தொழாவிட்டால் என்ன தண்டனையோ அதே தண்டனை ஜக்காத்து கொடுக்காவிட்டாலும் உண்டு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ரெண்டு கடையில் பெரிய வித்தியாசம் ஒன்றும் கிடையாது. ஆக கொடுக்கறது இல்லை, அதான் காரணம். என்ன நினைக்கிறான், நான் சம்பாதிச்சேன் நான் ஏன் கொடுக்கணும், நான் ஏன் அடுத்தவனுக்கு கொடுக்கணும், அவனுக்கு தேவைன்னா அவன் சம்பாதிச்சுக்கிட்டுமே என்ன நினைக்கிறான். அன்புக்குரியவர்களே, ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். எல்லோருக்கும் சமமான வாய்ப்புகள் இந்த உலகத்தில் கிட்டுவதில்லை. இறைவன் எல்லோரையும் சமமாகவா படைத்திருக்கிறான்? உடலிலே சமமாகவா படைத்திருக்கிறான்? ஒருவனுக்கு ஊனம் இருக்கிறது, ஒருவன் முழுமையாக இருக்கிறான், ஒருவன் செல்வமான குடும்பத்திலே பிறக்கிறான், ஒருவன் ஏழ்மையான குடும்பத்திலே பிறக்கிறான், ஒருவனுக்கு திறமைகளும் ஆற்றலும் இருக்கிறது, ஒருவனுக்கு இல்லாமல் இருக்கிறது. ஆக சம வாய்ப்புகள் எல்லோருக்கும் கிடையாது. ஆக ஒருவனுக்கு கூடவும் ஒருவனுக்கு குறைவாகவும் தான் இந்த உலகம் அப்படித்தான் இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஆக சமுதாயத்திலே இந்த பின்தங்கிவிட்ட பொருளாதாரத்திலே பின்தங்கிவிட்ட மக்களை கைதூக்கி விட வேண்டியது சமுதாயத்திலே மேல் நிலையில் இருக்கக்கூடிய மக்களுடைய கட்டாய கடமை. ஆக கடவுளை வணங்குறதுன்னு சொன்னா ஏதோ வார்த்தைகளினால் வணங்குவது மட்டும் கடவுளுடைய வணக்கம் அல்ல, பொருளாலும் கடவுளை வணங்க வேண்டும். ஆக கொடுக்கறதில்லை, அதான் முதல் காரணம். ரெண்டாவது காரணம், கொடுப்பவர்களும் முறையாக கொடுப்பதில்லை, முறையாக வசூலிப்பதில்லை, முறையாக விநியோகிப்பதில்லை. இஸ்லாம் என்ன சொல்லுதுன்னா, வறுமை போக வேண்டும் என்று சொன்னால் சில்லறை தர்மங்களை கொடுக்காதே, கணிசமாக கொடு. நபிகள் நாயகம் சொன்னார்கள், வாங்குபவர் தன்னிறைவு பெறுகிற வகையில் நீங்கள் தர்மங்களை கொடுங்கள். இஸ்லாத்தினுடைய இரண்டாவது கலீஃபா உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் ஜகாத்தாக ஒருவருக்கு கொடுத்து அவருக்கு 100 ஒட்டகம் சேர்ந்து விட்டாலும் பரவாயில்லை, 100 ஒட்டகம் சேர்ந்து விட்டாலும் பரவாயில்லை. ஆக கொடுக்கிறது கணிசமாக கொடுங்க. அவனுடைய வறுமை நீங்குகின்ற வகையில், அல்லது ஒரு தொழில் தொடங்குகின்ற வகையில், அவன் கல்வி கற்கின்ற வகையில், அவனுக்கு உதவித்தொகையாக ஏதாவது ஒரு வகையில் அவனுக்கு கொடுங்க. இந்த 2 ரூபா, 3 ரூபா, 5 ரூபா, 4 ரூபா இதெல்லாம் எப்பாவது கொடுத்துக்கலாம், அது தவறு ஒன்றும் இல்லை. ஆனால் இப்படி கொடுப்பதினால் வறுமை பெருகுமே தவிர வறுமை ஒழியாது. போன வருஷம் எங்கள் வீட்டுக்கு 100 பேர் வந்தான்னா இந்த வருஷம் 200 பேர் வரும். ஆக இந்த சில்லறை தர்மங்கள் வறுமையை ஒழிக்காது. ஆகவே பைத்துல் மால் ஒரு பொது நிதியகம் என்று ஒன்று இருக்க வேண்டும். பொது நிதியகம் என்று ஒன்று இருக்க வேண்டும். ஊரில் எத்தனை பேர்கிட்ட ஜக்காத்துக்கான தொகை இருக்குன்னு கணக்கு பார்க்கணும். அதையெல்லாம் ஒன்றா சேர்க்கணும். ஊரில் வறுமையாளர்கள் யார் என்று பார்க்க வேண்டும். அதற்கான பட்டியலை தயாரிக்க வேண்டும். இந்த வருஷம் இவருக்கு தையல் மிஷினை வாங்கி கொடுப்போம், இந்த வருஷம் இவருக்கு பெட்டி கடை வைக்கிறதுக்கு வசதி செஞ்சு கொடுப்போம் என்று ஏதாவது ஒன்று செய்து அடுத்த வருஷம் அவர் தர்மம் வாங்குகிற ஆளாக இருக்கக்கூடாது. தர்மம் வாங்குகின்ற பட்டியலில் இருந்து அவர் வெளியேறிவிட வேண்டும். அந்த முறையில் ஏதாவது திட்டமிட்டு செய்தால் இந்த ஜக்காத்தில் பிரயோஜனம் உண்டு. இல்லை என்று சொன்னால் இதில் எந்த நன்மையும் கிடையாது. ஆக இந்த ரெண்டு காரணங்கள் தான், கொடுக்கறதில்லை, கொடுக்கறத முறையாக செய்யறதில்லை. இதன் காரணமாகத்தான் இந்த வறுமை ஒழியாமல்.